உதகை அரசு கலைக் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இன்று பட்டமளிப்பு விழா தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன் தலைமையில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் அரசு கலைக் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
வணக்கம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு என்னும்
இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நான் வருகை தந்த பொழுது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய முகத்தில் இருந்த அந்த பிரகாசம், மகிழ்ச்சி, நாங்களும் ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை போல் காத்திருந்து கல்லூரியினுடைய துணைவேந்தரோ முதல்வரோ சிறப்பு விருந்தினரோ வருகை தந்து அந்த பட்டங்களை பெறும் வரை அடைகிற அந்த பரவசம் மீண்டும் எங்களை ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் அழைத்து சென்றிருக்கிறது. ஆனால் அப்பொழுது என் முகத்தில் எந்த அளவிற்கு ஒளி பிரகாசம், முகமலர்ச்சி இருந்ததோ இல்லையோ, நான் சென்று வந்த கல்லூரிகளில் அதிக முகமலர்ச்சியோடு காத்திருந்து பட்டம் ஏற்பதில் முதலிடத்தில் இருக்கிற கல்லூரி நம்முடைய உதகமண்டலம் அரசு கலைக்கல்லூரி என்பதை நான் பெருமையோடு எடுத்துச் சொல்ல பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எம்பிக்கள், அமைச்சர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்ட கேள்வி. அந்த 32 கல்லூரிகளில் 10 கல்லூரி தேர்வு செய்வோம். முதலமைச்சர் தேர்வு செய்தார். அந்த 10 கல்லூரியில் முதல் கல்லூரியாக அறிவிக்கப்பட்டது நீலகிரி மாவட்டம் குன்னூர், குன்னூர், குன்னூர். அந்த அளவிற்கு தலைநகர் சென்னையில் கோட்டையில் முதலமைச்சர் இருந்தாலும் குன்னூரில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, மாணவர்களுக்கு என்ன வேண்டும், என்ன வேண்டும் என்பதை எண்ணி எண்ணி பார்த்து செய்யக்கூடிய முதல்வராக நம்முடைய முதல்வர் இருப்பது இந்த கல்லூரிக்கும் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கும் இன்னும் பெருமை தரக்கூடிய செய்தி. பொதுவாக நான் விழாக்களுக்கு செல்லுகிற போது திருவள்ளுவர் அரங்கம், பாரதியார் அரங்கம், தமிழ் மன்றம் அல்லது கலாச்சார மன்றம் என்றுதான் சென்றிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆனால் நான் அறிந்தவரை தெரிந்தவரை நாங்கள் கலந்து கொள்ளுகிற இந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் உற்று பார்த்து பாராட்டக்கூடிய வகையில் பழங்குடியினர் பண்பாட்டு மையம் என்று அமைக்கப்பட்ட கல்லூரி அரங்கத்தில், வளாகத்தில் பட்டமளிப்பு விழா நடக்கிறது என்று சொன்னால் நாம் என்றைக்கும் பூர்வீக குடிமக்களை மறக்க மாட்டோம் என்பதற்கு அடையாளம் தமிழ்நாடும் இந்த உதகமண்டலம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பாரம்பரிய பண்பாட்டு வணக்கத்தோடு நன்றியோடு தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சொல்லி பாராட்டி வாழ்த்தி அனுப்பி வைப்போம். படிக்கிற காலத்தில் மாணவர்களாகிய நம் மனதில் ஆயிரம் ஆயிரம் கனவுகள். நமக்கு பிறந்த நாள் வரும், திருமண நாள் வரும், தாய் தந்தைக்கும் பிறந்த நாள் வரும், திருமண நாள் வரும், மணநாள் முடிந்து குழந்தைகள் நமக்கு பெற்றெடுக்கிற திருநாளும் வரும். ஆனால் வாழ்நாளில் வந்திருக்கிற நீங்கள், நாங்கள் எல்லா நாளை விட மகிழ்வாக புனிதமான நாளாக கருவது, பெருமைப்படுவது இந்த பட்டம் ஏற்றுக் கொள்ளுகிற இந்த நல்ல நாளை தான்.
Rights.
Keerthana P.
Sir, இங்கே
Mitra K, MSc Chemistry. Gurupriya.